அவன் ரூமை விட்டு வெளியேறியதை அறிந்த பிறகுதான் சுயநினைவுக்கே வந்தாள். அதன் பிறகு அவள் வேகமாக வெளியே ஓடிவர ஹரிஷோ அதற்குள் கார் பார்க்கிங்க்கு போயிருந்தான். காரை ஸ்டார்ட் செய்த ஹரிஷ் குறுக்கே கை நீட்டியபடி ஓடி வந்த சந்தனாவை பார்த்து சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். எங்கே அவன் விட்டுவிட்டு போய் விடுவானோ என்ற பயத்தில் அவசரமாக கார் கதவை திறந்து உள்ளே ஏறி உட்கார்ந்தாள் சந்தனா. டிரைவிங் சீட்டில் இருந்த ஹரிஷோ அவள் ஒருத்தி அங்கு இருப்பதையே உணராதவன் போல இறுகிய முகத்துடன் காரை ஓட்டத் தொடங்க சந்தனாவிற்கு அவனிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பதென்றே புரியவில்லை. முதன் முறையாக ஹரிஷின் கோப முகம் அந்த அளவிற்கு அவளை அச்சுறுத்தியது. ஒரு வழியாக தயக்கத்தை விட்டுவிட்டு ஹரி என்று அவள் அழைக்க அவனோ காதிலேயே விழாதது போல காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். ஹரி, நீ இனிமே என் கூட பேச மாட்டியா? நான் பண்ணது தப்பு தான், ஆனால் அதை நான் வேணும்னு செய்யலை. உன் மேலே இருந்த கோபத்தில் தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன் என்று கெஞ்சும் குரலில் சந்தனா பேச சடனாக ரோட்டின் ஓரத்தில் காரை ஒதுக்கி நிறுத்தினான் ஹரிஷ். அப்படியே அவளை பார்த்து திரும்பி உட்கார்ந்தவன், சரி, அப்படி நீ கோவப்படுற அளவுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன்னு சொல்லு. அந்த லேடி டாக்டரோட ஃப்ரெண்ட்லியாக பழகினதா? அதை பற்றி தான் நம்ம ஏற்கனவே பேசி முடிச்சிட்டோமே. அதுக்கப்புறமும் நீ எதுக்காக என் மேலே கோவமாக இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. முதல்ல நீ அதுக்கான காரணத்தை சொன்னால் நல்லாயிருக்கும். ஹரிஷ் கோபத்தை கண்ட்ரோல் செய்த குரலில் கேட்டான். இல்லை, நீ என்கிட்ட நிறைய விஷயங்களை மறைக்கிறேன்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீ ஜெயிலுக்கு வேற போயிட்டு வந்தேன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதான் சந்தனா இழுக்க, நான் மட்டும்தான் உன்கிட்ட எதுவும் சொல்லாமல் மறைச்சானா சந்தனா? ஹரிஷ் கூர்மையான பார்வையுடன் அவளை கேட்டான். அவன் எதை பற்றி கேட்கிறான் என்பதை புரிந்து கொண்ட சந்தனா தலை குனிந்தாள். அவள் சாரி ஹரி என்று மெதுவான குரலில் கூற, இந்த சாரி எதுக்காகன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என் ஃப்ரெண்டு உனக்கு கொடுத்த ஷேர்ஸை அப்படியே உன்னோட பாட்டிக்கிட்ட தூக்கி கொடுத்ததுக்காகவா? இல்லை உன் கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது அதை இழுத்து மூட போறேன்னு என்கிட்ட சொல்லாததுக்காகவா? ஹரிஷ் ஒவ்வொன்றாய் அடுக்க சந்தனாவின் கண்களில் நீர் நிறைந்தது. எப்பொழுதும் அவள் கண் கலங்கினாலே துடித்து போய்விடும் ஹரிஷ் இந்த முறை எந்த உணர்வையும் காட்டாமல் கல் போல உட்கார்ந்திருந்தான். இப்போது மறுபடியும் ஹரிஷே பேச்சை ஆரம்பித்தான். சந்தனா, உனக்கு ஒன்று தெரியுமா? ஏஜே கம்பெனியில் பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே என் ஃப்ரெண்ட் ராகவ் கிட்ட சொல்லி அதை வாங்க சொன்னதும் நான் தான், அதை உன்கிட்ட கொடுக்க சொன்னதும் நான் தான். பதிலுக்கு நீ என்ன செஞ்ச? நான் அவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் விரிச்ச வலையில் போய் விழுந்திருக்க. அது கூட பரவாயில்ல, இங்கே தப்பு பண்ணாதவங்க யாருமே கிடையாது. ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கண்டிப்பாக ஏதாவது செஞ்சு நான் அதை தடுத்திருப்பேன் என்று அவன் கூற சந்தனாவால் பதிலே பேச முடியவில்லை. இந்த கேள்விக்கு பயந்துதானே அவனை பார்ப்பதை கூட தவிர்த்தாள். சரி, அதெல்லாம் விடு. நேற்று ஹோட்டலில் வச்சு ஜீவா உங்ககிட்ட எவ்வளோ பொறுமையாக எடுத்து சொன்னான். அவன் சொன்னதை மட்டும் நீ கேட்டிருந்தா இன்னைக்கு அவனும் கோமால படுத்திருக்க மாட்டான், நீயும் இப்படி ஹோட்டல் ரூம்ல எவங்கிட்டயோ மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்க மாட்ட. இதை சொல்லும்போது ஹரிஷின் கண்களில் தெரிந்த ஆவேசம் சந்தனாவை ஏதோ செய்தது. சந்தனா கண்களில் நீர் வழிய அசையாது அமர்ந்திருக்க ஹரிஷுக்கு அதை பார்த்து கூட இரக்கம் வரவில்லை. நீ பிஸ்னஸ் உமன் தானே, ஒருத்தன் உன்கிட்ட எந்த நோக்கத்தில் பழகுறான்னு கூடவா உன்னால் புரிஞ்சிக்க முடியாது? தன் நண்பனோட ஒய்ஃபுங்கிற நல்ல எண்ணத்தில் தானே ஜீவா உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தான். இன்னைக்கு அவன் கோமால இருந்து வெளியே வந்தாலும் காலம் ஃபுல்லாக எழுந்து நடக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் என்னால் திவ்யா முகத்தை பார்க்க கூட முடியல என்று கலங்கிய குரலில் ஹரீஷ் கூற சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. சத்தியமாக இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல ஹரி என்றாள் அவள். அதுதான் சந்தனா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் உன்கிட்ட சில விஷயங்களை மறைச்சேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கெல்லாம் ஒரு நியாயமான காரணம் இருக்கும் அப்படின்னு நீ ஏன் யோசிக்கவே இல்லை? நீ உன் பாட்டிக்கு ஷேர்ஸை கொடுத்த விஷயம் அடுத்த 2 நாளில் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ கூட நான் உன்னை பற்றி தப்பாக நினைக்கல. அவங்க எப்படிலாம் உன்னை கார்னர் பண்ணியிருப்பாங்களோன்னு நினச்சி கவலை தான் பட்டேன். அப்புறமா உனக்காக இந்த வேலையை என்று அவசரப்பட்டு உண்மையை சொல்லப்போன ஹரீஷ் சட்டென்று அதை பாதியோடு நிறுத்திவிட்டு பேச்சை மாற்றினான். அவன் பேசியதையெல்லாம் கேட்டு சந்தனா தவிப்புடன் அவனை நிமிர்ந்து பார்க்க, பட் நீ ஒரு சின்ன விஷயத்தில் என்னை விட்டு கொடுத்துட்டல, இதுக்கு மேலே நமக்குள்ளே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. என் நண்பன் நல்லபடியாக குணமாகி வர வரைக்கும் என்னால் உன் முகத்தில் முழிக்கக்கூட முடியாது என்று சொன்ன ஹரீஷ் நேராக உட்கார்ந்து காரை ஸ்டார்ட் செய்தான். அதன் பிறகு தர்ஷினியின் வீடு வரும் வரை இருவரும் எதுவுமே பேசவில்லை. ஹரிஷ் காரை நிறுத்தியதும் அதிலிருந்து இறங்கிய சந்தனா அந்த கார் கண்ணுக்கு மறையும் வரை அதையே ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு தன்னுடைய நிலைமையை நினைத்து அழுகை பொங்கி கொண்டு வந்தது. சந்தனாவை இறக்கிவிட்டு நேராக தன்னுடைய லேபிற்கு சென்ற ஹரிஷ் ஜீவாவிற்கான மருந்தை கண்டுபிடிப்பதில் தீவிரமாக இறங்கினான். அதற்கு அடுத்து வந்த நாட்களில் அவன் சரியாக தூங்கக்கூட இல்லை. நிறைய புத்தகங்களை படித்தும் அவனுடைய குரு ருத்ரவேந்தர் சொல்லிக் கொடுத்ததை வைத்தும் ஒரு புதிய மெடிசினை தயாரித்தான். அந்த டேப்லெட்டின் மிக முக்கிய தன்மையே எலும்புகளையும் தசை நார்களையும் ஸ்ட்ராங் ஆக்குவதும் உடைந்த இடங்களை ஒன்று சேர்ப்பதும் தான். அதனால் அது ஜீவாவுக்கு ஏற்றதாக இருக்கும் என்று ஹரீஷ் நினைத்தான். டாக்டர் சொன்னது போலவே ஜீவா சில நாட்களிலேயே கோமாவில் இருந்து கண் விழித்தாலும் அவனால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. ஹரீஷ் அவனுக்கு அந்த மருந்தை தொடர்ந்து கொடுத்து வர அது ரொம்ப கசப்பாக இருந்ததால் ஜீவா சாப்பிட மறுத்தான். ப்ளீஸ் ஹரீஷ், நீ என்ன சொன்னாலும் கேட்குற, இந்த மருந்து மட்டும் வேண்டாம் என்று தலையை ஆட்டி சின்ன பிள்ளை போல அவன் அடம் பிடிக்க ஹரீஷ் மிரட்டித்தான் அவனை சாப்பிட வைத்தான். ஜீவாவுக்கு எப்போவுமே கசப்பான மருந்துனா சுத்தமாக பிடிக்காது ஹரீஷ். ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் கூட என்னை படுத்தி எடுத்துருவான். ஆனால் இன்னைக்கு என்று அதை பார்த்து திவ்யா கலங்கி அழ அவளையும் ஹரீஷ் தான் சமாதானப்படுத்தினான். இந்த கொஞ்ச நாட்களில் அவர்கள் மூவருக்குள்ளும் இருந்த பாண்டிங் இன்னும் உறுதியானதாக மாறியிருந்தது.
ஒரு நாள் ஜீவா படுக்கையிலிருந்து தானாக எழுந்து உட்கார திவ்யாவால் அந்த அதிசயத்தை நம்பவே முடியவில்லை. ஏனென்றால் டாக்டர் இப்போதைக்கு ஜீவா கட்டிலை விட்டு நகரக்கூட வாய்ப்பில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருந்தார். ஹரிஷ் சொன்னது போலவே ஜீவா குணமாகி விடுவான் என்பதில் இப்போது அவளுக்கு முழுமையான நம்பிக்கை வந்தது. திவ்யா, எனக்கு கை கால்லாம் நடுங்குது, உடம்புக்குள்ள ஏதோ பண்ணுது, அநேகமா ஹரிஷ் கொடுத்த டேப்லெட் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன் என்ற ஜீவாவை பார்த்து ஹரிஷும் திவ்யாவும் சந்தோஷமாக சிரித்தனர். ஹரிஷ், உண்மையிலேயே உன் கையில் ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடா என்று ஜீவா சொன்னதை கேட்ட ஹரிஷ், நீ இப்படி அடிபட்டு கிடக்கிறத நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன் நினச்சியா ஜீவா? உனக்காக அந்த வானத்தையே இழுத்து பூமிக்கு கொண்டு வரணும்னா கூட நான் செஞ்சிருப்பேன் என்றான். அவனுடைய குரலில் ஒரு அசைக்க முடியாத உறுதி தெரிந்தது. ஜீவா நன்றாக எழுந்து அமர்ந்து சகஜமாக அவர்களோடு பேசுவதை பார்த்த திவ்யாவிற்கு அது எல்லாமே ஒரு கனவு போல இருந்தது. இவ்வளவு நாள் கவலையுடன் அழுது கொண்டிருந்தவள் முதல் முறையாக சந்தோஷத்தில் கண் கலங்கினாள். ஹரீஷ், நாம் இதை கொண்டாடணும் என உற்சாகத்துடன் ஜீவா கூற, முதல்ல உனக்கு உடம்பு நல்லபடியாக சரியாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சு கொண்டாடிக்கலாம் என்றான் ஹரீஷ். ஹரீஷ் சொல்கிறதும் சரிதான் ஜீவா. வீட்டில் தாத்தா வேற உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுலேருந்து அவர் சரியாக சாப்பிட்றது கூட இல்லை. அதனால் சீக்கிரமாக நாம் வீட்டுக்கு போகணும் என்று திவ்யா சொல்ல ஜீவாவும் சரி என்று தலையாட்டினான். அவர்கள் இருவரும் ஃப்ரீயாக பேசிக்கொள்ளட்டும் என்று நினைத்த ஹரீஷ் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினான். ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்த அவன் வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் தன் போக்கில் காரை ஓட்டினான். அப்போதுதான் அவன் ஒரு விஷயத்தை கவனித்தான். ரொம்ப நேரமாக அவனுடைய காரை ஒரு கார் ஃபாலோ செய்து கொண்டிருந்தது. அதை பார்த்து புருவத்தை சுருக்கியவன் ஒரு இருட்டான தெருவுக்குள் காரை நிறுத்திவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் கீழே இறங்கினான். பின்னால் வந்த காரும் அதே தெருவுக்குள் நுழைந்து காத்திருக்க ஒளிந்து நின்ற ஹரிஷ் அதை நோட்டமிட்டான். டிரைவர் சீட்டை தவிர உள்ளே வேறு ஆட்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஹரிஷ் அதை உறுதி செய்து கொண்டிருக்கும் போதே டிரைவர் சீட்டில் இருந்து நிழலைப் போல இறங்கிய ஒருவர் மெதுவாக ஹரிஷின் காரை நெருங்கி வந்தார். ஹரிஷின் காரின் உள்ளே யாரும் இல்லாததை உணர்ந்தவர் சட்டென்று திரும்பி தனக்கு பின்னால் பூனை போல நின்று கொண்டிருந்த ஹரிஷின் கழுத்தை பிடித்தார். சத்தியமாக இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவர் பார்க்க சாதாரணமாக தெரிந்தாலும் அவரின் பிடி இரும்பு போல இருந்தது. ஹரிஷ் அவருடைய கையில் இருந்து விடுபட முயற்சிக்க அவனை விடவும் அவர் வேகமாக இருந்தார். ஹரிஷ் எவ்வளவு முயற்சித்தும் அவனால் அவரை அசைக்க கூட முடியவில்லை. முரண்டு பிடிக்காம என் கூட வர்றதான் உனக்கு நல்லது என்று கேலி செய்யும் குரலில் அவர் கூற, யார் நீங்க, எதுக்காக என்ன ஃபாலோ பண்றீங்க என்று கேட்டான் ஹரிஷ். என்னோட மனைவி உன்னை பார்க்கணும்னு விரும்புகிறா என்று எந்த உணர்வும் இன்றி கூறினார் அவர். இந்த நேரத்திலையா?
ஹரீஷ் ஆச்சரியத்துடன் கேட்க, ஆமா, எங்களுக்கு இந்த நேரம்தான் வசதி, ஒரே வரியில் பதில் வந்தது. பொதுவாக ஆட்களின் முகத்தை வைத்து மனதை கணித்துவிடும் ஹரீஷால் இந்த மனிதரின் முகத்தை வைத்து என்ன நினைக்கிறார் என்பதை கூறவே முடியவில்லை. அந்த அளவிற்கு உணர்ச்சிகளற்று ஒரு சிலை போல முகத்தை வைத்திருந்தார். இதற்கு மேல் போராடுவதில் எந்த பலனும் இல்லை என்பதை உணர்ந்த ஹரீஷ் அவருடன் போகலாம் என்று முடிவெடுத்தான். அதனுடன் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் அவனுக்குள் முளைவிட்டிருந்தது. உன்னோட கார் இங்கே இருக்கட்டும், என்னோடதுல போலாம் என்றவர் அவனை முன்னால் விட்டு பின்னால் நடந்தார். தன்னிடம் தெரியும் சிறு அசைவை கூட அந்த மனிதர் வேகமாக கவனிக்கிறார் என்பதை உணர்ந்த ஹரீஷ் நிதானமாக சென்று அவருடைய காரில் ஏறினான். என்னை மன்னிச்சுக்கோ, இப்போதைக்கு எங்க இடம் உனக்கு தெரியக்கூடாது என்று கூறியவர் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரீஷின் கழுத்தில் நகத்திற்குள் வைத்திருந்த சிறிய ஊசி போன்ற ஒன்றை குத்தினார். அடுத்த மூன்றாவது நொடி ஹரீஷ் மயக்கத்தில் ஆழ்ந்திருந்தான். ஹரீஷ் கண் விழித்த போது ஒரு அறையில் படுத்திருந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தவனால் தான் எங்கே இருக்கிறோம் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தவன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் காடுதான் இருக்கு, ஒருவேளை போன தடவை மாதிரியே சித்தர்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோமா என்று யோசித்தவனுக்கு அப்போதுதான் சித்தர்களின் இடத்திற்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு புரிந்தது. அந்த சித்தர்களின் இடம் கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த இடமோ லேட்டஸ்ட் முறைப்படி கட்டப்பட்டிருந்தது. இன்னொன்று, அவன் கடத்தப்பட்ட நேரத்திலிருந்து அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டுமே கடந்திருந்தது. அப்படின்னா இது நம்ம சிட்டியை ஒட்டுன ஏதோ ஒரு இடம்தான் என்று தனக்குள் முடிவெடுத்தான் ஹரீஷ். அவன் நினைத்தது சரிதான். அது ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. அவ்வளவு சீக்கிரம் அத்துமீறி யாரும் நுழைந்துவிட முடியாதபடி கவனமாக பாதுகாக்கப்பட்டது. அப்படியே நுழைந்தாலும் அவர்களால் அவ்வளவு சீக்கிரம் இந்த பில்டிங்கை கண்டுபிடிக்க முடியாது. ஹரீஷ் அது எந்த இடமாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது ஹரீஷை அடித்த அந்த மனிதர் உள்ளே நுழைந்தார். நாக் அவுட் ஷாட் போட்டு இவ்வளோ சீக்கிரம் கண்ணு முழிச்சால இப்பதான் நான் பார்க்குறேன் என்று கூறியவரை திரும்பி பார்த்தான் ஹரீஷ். முகத்தை வழக்கம் போல உணர்ச்சிகளின்றி வைத்திருந்தாலும் அவருடைய குரலில் ஆச்சரியம் தெரிந்தது. ஹெர்பல் மெடிசனில் நாக் அவுட் ஷாட் என்றால் என்ன என்பது ஹரீஷுக்கு ஏற்கனவே தெரியும். அது விஷத்தன்மை இல்லாத ஒரு மயக்க மருந்து. 10 வினாடிகளில் ஒரு ஆளை மயக்கமடைய செய்துவிடும். நீ கண்ணு முழிச்சதுனால இப்போ என்னோட ஒய்ஃபை பார்க்க வரணும் என்று சொல்லிவிட்டு அவர் முன்னால் நடக்க ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவரை பின்தொடர்ந்தான். இப்போவாவது நீங்கள் யாரு, எதுக்காக என்னங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் சஸ்பென்ஸ் தாங்க முடியாமல் கேட்டான். அதை கூடிய சீக்கிரம் நீயே தெரிஞ்சுக்குவ என்று அந்த நீண்ட வராண்டாவில் நடந்து கொண்டே அவர் கூறினார். அவனை அடைத்து வைத்திருந்த பில்டிங்கிலிருந்து வெளியே வந்த ஹரிஷ் திகைத்து போனான். வெளியே இன்னும் சில பில்டிங்குகள் தனித்தனியாக இருக்க அவற்றிற்கு செல்லும் பாதைகளின் இரு பக்கத்திலும் எல்லா வகையான மூலிகைகளும் பூக்களும் வளர்க்கப்பட்டிருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.